மாற்றுத்திறனாளிகளின் நலன் கருதி அவர்களும் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒவ்வொரு நகராட்சியிலும் தலா ஒரு மாற்றுத்திறனாளியை நியமன உறுப்பினராக பதவியேற்க அரசு அறிவுறுத்தியது. இதனைத் தொடர்ந்து உதகை நகராட்சியில் மாற்றுத்திறனாளி சசிகுமார் நியமன உறுப்பினராக பதவியேற்றார். அவருக்கு நகராட்சி ஆணையாளர் கணேசன் நியமன உறுப்பினருக்கான சான்றிதழ் வழங்கி பதவி பிரமாணம் செய்து வைத்தார். புதிதாக பதவியேற்ற நியமன உறுப்பினருக்கு நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
உதகமண்டலம் நகராட்சியின் நியமன உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள சசிகுமார் என்னும் நான் சட்ட முறைப்படி நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும்
நகராட்சியின் நியமன உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள சசிகுமார் என்னும் நான் சட்ட முறைப்படி நிறுவப்பெற்றுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருக்கும்.
இங்க பாருங்கண்ணா.
ரமேஷ்ண்ணா.
ஜார்ஜ்ண்ணா.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிக்கூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.